நான் ரெட்ரோ படம் பார்த்தேன். பொதுவாகவே நான் திரைப்படங்கள் பார்ப்பேன், எல்லா படங்களையுமே பார்க்கணும்னு நினைப்பேன். குறிப்பாக இந்த மாதிரி முக்கியமான இயக்குநர்கள் அல்லது நடிகர்கள் நடித்த படம்னா பார்ப்பேன். முன்பெல்லாம் படம் பார்க்கும்போது ஒரு என்டர்டைன்மெண்ட் ஆங்கிளில் பார்ப்பேன், அல்லது ஒரு கிரியேட்டராக படம் பண்ணணுங்கிற ஒரு ஆர்வம் இருந்து ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக படம் பார்த்த நாட்கள் போக இப்போதெல்லாம் அதுக்குள்ளார என்ன மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ் கேரி பண்ணுறாங்க, இந்த படத்தை ஆடியன்ஸ் எப்படி ரிசீவ் பண்ணுறாங்க, இந்த சொசைட்டிக்கு இந்த படம் என்ன செய்தியை கடத்த விரும்புகிறது அப்படிங்கிற நோக்கத்துல எல்லாம் பார்க்குறோம். ரெட்ரோ ஆஸ் எ ஃபில்மாக இந்த படத்தோட ரிவ்யூ என்னங்கிறத நிறைய பேர் சொல்லிட்டாங்க. நான் நீங்கள் கேட்ட கேள்வி மாதிரி, நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இந்த படத்திலாவது சூர்யாவை வெகுஜனம் மீண்டும் ஏற்றுக்கொண்டார்களா? ஜெய்பீம் படத்தின் மூலமாக எழுந்த அந்த ஒரு வெறுப்பை சூர்யாவினுடைய ரெட்ரோ படம் கொஞ்சமாவது மட்டுப்படுத்தியிருக்கான்னு கேட்டீங்க. எனக்கு அது மட்டுப்படுத்தியிருக்கா இல்லையாங்கிறத எக்ஸாக்டாக மெஷர் பண்ண முடியல. ஆனால் ஒரு படம் நல்லா இருந்ததுன்னா அந்த படம் ஓடும். என்னதான் இங்கே 1000 விமர்சனங்கள் எடுத்து வைத்தாலும் அந்த படத்துக்கு எதிராக யார் கருத்து சொன்னாலுமே ஒரு நல்ல படம் ஓடும், ஒரு நல்லா இல்லாத படம் ஓடாது. இதுதான் ஃபர்ஸ்ட் பேசிக். எனவே சூர்யாவை பொறுத்தவரை ஜெய்பீம் படத்துக்கு முன்பாக அல்லது ஜெய்பீம் படத்துக்கு பின்பாக அவர் பண்ண படங்கள்ல வெற்றி தோல்விங்கிறத மேஜராக டிசைட் பண்ணது அந்த படத்தோட கான்டென்ட் தான், அந்த படத்தினுடைய உள்ளடக்கம். அது போக ஒரு கணிசமான எதிர்ப்பை அவருடைய படங்கள் சம்பாதிச்சிருக்குது. ஜெய்பீம் படம் பற்றி நம்ம நிறையவே பேசியிருக்கோம். மீண்டும் அதை இந்த இடத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன். ஜெய்பீம் படத்தின் மூலமாக ஏற்பட்ட ஒரு காயத்திற்கு இன்று வரை சூர்யா ஒரு நிபந்தனையற்ற மன்னிப்பை கோரவில்லை. ஆமா, நான் பண்ணது தப்புன்னு சொல்றது ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த தவறில் எனக்கும் ஒரு பங்கு இருக்குது. அந்த படத்துல ஒரு கிரியேட்டிவ் டிஃபரன்ஸ் வந்துருச்சு. அதன் மூலமாக நிறைய பேர் என்ன உங்களுடைய வீட்டில் ஒருத்தனா பார்த்துட்டு இருந்தீங்க, இன்னைக்கு உங்க வீட்டில இருந்து நான் அந்நியப்பட்டுட்டேன், நான் அது எல்லாத்தையும் மாத்தணும்னு நினைக்கிறேன், அந்த நடந்த தவறுக்கு நானே பொறுப்பேற்றுக்கிறேன், என்னுடைய படங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டை நீங்க கொடுத்துட்டு இருந்தீங்க, அதை திரும்ப கொடுங்கன்னு சூர்யா ஓப்பன்னஸோட கேட்கறது தான் இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைக்குமான முற்றுப்புள்ளி. ஆனால் அதை சூர்யாவை கேட்க விடாமல் செய்வதற்கு சிலர் இயங்குகிறார்கள்னு புரிஞ்சுக்க முடியுது, அல்லது சூர்யாவினுடைய ஈகோ தடுக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அவருடைய கடைசி படம் கங்குவா, நான் கூட படம் பார்த்துட்டு சொன்னேன், மேக்கிங்காக பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மிகப்பெரிய எஃபர்ட் இருந்தது, அதுக்குள்ளார மிகப்பெரிய ஒரு உழைப்பு இருந்தது, தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணுங்கிற ஒரு முனைப்பு, இது எல்லாமே இருந்தும் கூட அந்த படம் ஒர்க் ஆகாம போனதுக்கு முதல் காரணம் கண்டென்ட் is failure. கண்டென்ட்டோட டெலிவரியில இருந்த சில பிரச்சனைகள். அடுத்ததுதான் சூர்யாவினுடைய படத்துக்கு ஆடியன்ஸ் மத்தியில் இருந்த அந்த ஒரு லோ லெவல் ரெஸ்பான்ஸ். மிகப்பெரிய ஒரு உச்ச நட்சத்திரத்தினுடைய படம் ரிலீஸ் ஆகும்பொழுது முதல் நாள் அந்த தியேட்டருங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு செலிப்ரேஷனாக இருக்கும், அதை பார்க்கவே முடியல. ஏன்னா கடந்த சில படங்களாக சூர்யா பேசிய கருத்துக்கள் படத்தின் மூலமாக அல்லது வெளியில் பேசிய கருத்துக்கள் அது படத்தில் இம்பாக்ட் பண்ணுச்சு. 2016லேருந்து 2021 வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் ஃபர்ஸ்ட் கமெண்ட் சூர்யா கிட்ட தான் வரும். எந்த ஒரு மனித உரிமை மீறல், லாக்அப் டெத்து, போராட்டங்கள் எது நடந்தாலும் அதற்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருந்தவர் கடந்த 4 ஆண்டுகளாக வாய்மூடி மௌனமாக இருக்கிறார் என்பதுதான் அவர் மேல் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இதை அவர் ரொம்ப ஈஸியாக உடைக்கலாம். கடந்த 4 ஆண்டுகளாக 5 ஆண்டுகளாக 2016 முதல் 21 வரை நான் நிறைய கருத்துக்கள் சொன்னேன். அந்த கருத்துக்கள் வந்து மக்களிடம் போய் சேர்ந்தது, சேராமல் போனது. ஆனால் நான் என்னுடைய கருத்தை சொல்லிக்கொண்டே இருந்தேன். ஏன்னா நான் நினைச்சேன் ஒரு நடிகன் இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேச வேண்டும் என்று. ஆனால் என்னுடைய கருத்துக்கள் என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துனுச்சுன்னு தெரியல. அதன் மூலமாக நான் நிறைய எதிர்ப்பை சம்பாதிச்சிருக்கேன், நிறைய வெறுப்பை சம்பாதிச்சிருக்கேன். அந்த வெறுப்பையும் எதிர்ப்பையும் நான் மல்டிப்ளை பண்ணிக்க விருப்பப்படலை. அதனால் நான் கருத்துக்கள் சொல்லாமல் இருக்கிறேன். தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள் என்று அவர் ஒரு வார்த்தை சொன்னால் ஒழிய இந்த நெகட்டிவிட்டிலேருந்து அவரால் தப்பிக்கவே முடியாது. இந்த படம் கூட பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டாக பார்த்தீங்கன்னா படம் பார்த்துட்டு வெளியில வரும்போது அது ஒரு மாதிரி தலைவலி வர மாதிரியான ஒரு கான்டென்ட் தான். எந்த ஒரு படத்தையும் ரொம்ப சிம்பிளா, ஸ்ட்ரெயிட்டா, லீனியரா கதை சொல்லிடக்கூடாதுங்கிறதுல வலுக்கட்டாயமா நான் படம் எடுத்தாலே வித்தியாசமாக தான் எடுப்பேன்னு சொல்லி யாருக்கும் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு வந்தவர் தான் karthik subbaraj. அந்த மாதிரி தான் ஒரு படத்தை மறுபடியும் எடுத்திருக்காரு. ஸோ சூர்யாவை வைத்துக்கொண்டு அவர் செய்திருக்கக்கூடிய இந்த ஒரு முயற்சி என்பது ஒரு முழுமையான முயற்சியாக வரவில்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இது படத்தை பற்றின ரிவ்யூ ரெண்டே வரியில. ஆனால் இந்த படத்தை ரிசீவ் பண்றதுல மக்களிடம் தயக்கம் இருக்குதானா இருக்குது. They believe Suriya is against some ideology, against some party, சில அரசியல் கட்சிக்கு எதிரானவர், சில சித்தாந்தத்துக்கு எதிரானவர், அல்லது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தன்னை செக்குலராக காட்டிக்கொள்வதற்காக தன்னுடைய அடையாளங்களை அவர் வெளிக்காட்டிக் கொள்வதில்லை என்ற புகார்கள் எல்லாம் எழுந்ததுனால தான் எந்த ஒரு படத்திலும் இல்லாத அளவுக்கு இந்த படத்தோட ரிலீஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பல கோவில்களில் suriya சென்று தரிசித்த புகைப்படங்களை சோசியல் மீடியாக்களில் அவங்களுடைய பிஆர் டீம் சர்க்குலேட் பண்ணாங்க. இருந்தும் கூட இவ்வளவு நடந்தும் கூட ஒருத்தர் கூட போட்டிருந்தார், நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் உன்னை நாங்கள் மன்னிக்க மாட்டோம் அப்படின்னு. அதுபோல சபரிமலைக்கு இருமுடி கட்டி கார்த்தி போறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சூர்யாவும் ஜோதிகாவும் தம்பதி சமேதராக கோவிலுக்கு போறாங்க. இன்னொரு பக்கம் suriya போயிட்டு ஆனந்த பத்மநாப சுவாமி கோவிலில் போய் தரிசனம் பண்றாரு. இது எல்லாம் நடந்தும் கூட இந்த படத்தின் அந்த ஒரு ஓப்பனிங்ல அந்த ஒரு இம்பாக்ட் இருந்துதான் இருந்தது. இது ஒரு சமூகம் செய்ததாக நான் பார்க்கல, ஒரு கட்சி செய்ததாக நான் பார்க்கல. பொதுவாக எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா பிஜேபி தான் வந்து சூர்யாவுக்கு எதிராக செயல்படுது. அப்படி கிடையாது. ஒன்று புரிஞ்சுக்கணும், பிஜேபியிலும் suriya ரசிகர்கள் இருப்பார்கள், பிஜேபியிலும் சூர்யாவினுடைய சமூகத்தினர் இருக்கிறார்கள், பிஜேபியிலும் சூர்யாவினுடைய அப்பாவின் ரசிகர்கள் இருப்பார்கள், சூர்யாவினுடைய தம்பியின் ரசிகர்கள் இருப்பார்கள். பட் அது வேற, இது வேற. சோசியல் மீடியால நடக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்த ஒரு மாப் மென்டாலிட்டியோட போய் சூர்யாவுடைய படத்தை அட்டாக் பண்றதுங்கிறத பிஜேபி மட்டும் செய்யணும்னு இல்லை, சூர்யாவை பிடிக்காத மற்ற நடிகர்களுடைய ரசிகர்கள் கூட பண்ணலாம். இன்னொன்று, இன்னைக்கு இண்டஸ்ட்ரிக்குள்ளாரையுமே பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு இருக்கக்கூடிய ஆதரவு அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கிறதுக்கான ஒரு காரணம் என்னன்னா, பல்வேறு நிறுவனங்கள், தயாரிப்பு நிறுவனங்களை அவருடைய சொந்தக்காரங்க, ஜாதிக்காரங்க, ஒன்று விட்ட மச்சான், ரெண்டு விட்ட பங்காளின்னு எல்லாரை வச்சும் ஆரம்பிச்சு இந்த இண்டஸ்ட்ரியை ஏதோ ஒரு வகையில் தன்னுடைய கட்டுக்குள்ளார சூர்யாவும் கார்த்தியும் கொண்டுட்டு வரணும்னு நினைச்சாங்க. ஒரே வீட்டுக்குள்ளார ரெண்டு ஹீரோ, ரெண்டு ஹீரோவுக்குமே ஒரு மினிமம் கேரண்டி இருக்குது. வருஷத்துக்கு ஒரு படம் இவருடைய படமோ அவருடைய படமோ வந்துருது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இண்டஸ்ட்ரியே தங்களுடைய கைகளில் எடுப்பதற்கு ஏதோ ஒரு வகையில் அவர்கள் முயன்றதனுடைய விளைவாக ஏதோ ஒரு மோனோபோலியை இன்டெரக்டாக இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணாங்கிற ஒரு குற்றச்சாட்டு தான் இன்னைக்கு இண்டஸ்ட்ரிக்குள்ளாரே உங்களுக்கு பெரிய அளவில் ஆதரவு இல்லை. ஸ்ரீயனுடைய ஒரு உதாரணம், மாநகரம் படத்தில் நடித்தவர், ஓனாய் மாட்டுக்குட்டியும் படத்தில் நடித்தவர். அவர் சமீபத்தில் இன்ஸ்டாகிராமில் தன்னுடைய குரலை பதிவு செய்திருந்தார், ஆதங்கத்தை பதிவு செய்திருந்தார். ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸை குற்றம் சாட்டி, அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா எகெயின் இன்டைரக்ட்லி அவங்க சூர்யாவோடு நெருங்கிய தொடர்புடையவர்கள், உறவினர்கள், இப்படி தான் அது வந்து முடியுது. ஸோ இப்படி பல்வேறு இஷ்யூஸ் இண்டஸ்ட்ரிக்குள்ளாரையும் அவர்கள் மேல் இந்த மாதிரியான வெறுப்புணர்வு கூடுவதற்கு காரணமாக இருக்கும் பொழுது இண்டஸ்ட்ரிக்குள்ளார இருந்தும் ஒரு சப்போர்ட், ஒரு ஓப்பன்னஸோட சூர்யாவினுடைய படங்களை ஆதரிப்பது, சூர்யாவினுடைய படங்களை தன்னுடைய படமாக நினைச்சு ப்ரொமோட் பண்றது அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் நடக்கவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு அவருடைய வாழ்க்கையில் கடைசியாக எப்போ நடந்ததுன்னு திரும்பி பார்த்தோம்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஸோ அப்போ அவருடைய படங்கள் ஏதோ ஒரு வகையில் இங்கு ரசிகர்களை விட்டு அந்நியப்படுவதாக நான் பார்க்கிறேன்.
ஓகே, அவருடைய படங்களில் அவர் பேசக்கூடிய உள்ளடக்கம், அதை வெளிப்படுத்தக்கூடிய விதம், அதில் இருக்கக்கூடிய ஒரு செயற்கை தன்மை, ஒரு நெக்ஸ்ட் டோர் பாயாக பார்த்து கொண்டிருந்த suriya இன்னைக்கு ஒரு ஏலியனா பார்க்கப்படுறாரு. அதுக்கு காரணம் என்னங்கிறத suriya இன்ட்ராஸ்பெக்ட் பண்ண வேண்டிய ஒரு ஹை டைம் இதுவாக நான் பார்க்குறேன். அவங்க பிஜேபிங்கிற ஒரு மாஸ்க் மூலமா பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு ஆன்லைன் அட்டாக் அப்படிங்கிறது எந்த ரூபத்தில் வேணாலும் நடக்கலாம். சூர்யாவை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு ஆன்லைன் குரூப், ஓகே, சூர்யாவினுடைய தயாரிப்பு நிறுவனங்கள் மேல் இருக்கக்கூடிய வருத்தத்தை எப்படியாவது காட்டிடணும்னு நினைக்கக்கூடிய போட்டி தயாரிப்பாளர் குழுமங்கள், அவர்கள் கூட என்ன பண்ணலாம்னா பிஜேபியுடைய ஐடென்டிட்டியில, தேசியவாதிகளுடைய ஐடென்டிட்டியில, பிஎம்கே உடைய ஐடென்டிட்டியில, வன்னியர் ஐடென்டிட்டியில, இப்படி பல்வேறு அடையாளங்களை போலியாக வச்சுக்கிட்டு, ஏன்னா இன்னைக்கு சோசியல் மீடியால யார் வேணாலும் எந்த மாஸ்க்ல வேணாலும் வரலாம் இல்லையா? அப்படி கூட வந்து சூர்யாவை அவங்க அட்டாக் பண்ணலாம். வெளியிலிருந்து பார்க்கும்போது suriya தரப்புக்கு என்ன தோணலாம், ஏன் பிஜேபி எங்களை கார்னர் பண்றாங்க? பிஜேபி மட்டுமே இதை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் பிஜேபி செய்ய வேண்டியதற்கான காரணம் இருக்குதானே இருக்குது. ஏன்னா இன்று வரை suriya ஒரு நிபந்தனையற்ற மன்னிப்பை கோரவில்லை. தொடர்ச்சியாக மத்திய அரசையும் தொடர்ச்சியாக மாநில அரசையும், அப்போது இருந்த எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டினுடைய முதல்வர், மத்தியில பிரதமராக இருந்த மோடி அவர்கள் என்று இருவருடைய அரசையும் பற்றி விமர்சித்திருந்த suriya அவர்களுடைய ஆட்சியில் நடந்த ஒரு நல்ல விஷயத்தை கூட பாராட்டல. ஆனா இந்த 4 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த ஒரு அவலத்தை பற்றியும் suriya வாயை திறக்கல. அப்படிங்கிற போது ஆப்வியஸ்லி பிஜேபி ரியாக்ட் பண்ண தான் செய்யும், பிஎம்கே ரியாக்ட் பண்ண தான் செய்வாங்க, ஏடிஎம்கேவும் அஃப்கோர்ஸ் ரியாக்ட் பண்ண தான் செய்வாங்க. அவர்கள் அங்கு வந்து சூர்யாவை வந்து சூர்யாவினுடைய சமூகமும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சமூகமும் ஒன்று அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. இந்த ஆன்லைன்ங்கிறது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்டா ஒரு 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 ஈக்குவேஷன்ஸ்ல ஒர்க் ஆகக்கூடிய, ஒரு டைனமிக்ஸ்ல ஒர்க் ஆகக்கூடிய ஒரு ஸ்பேஸ். இங்கு ஒரு லெவல் வரைக்கும் தான் யாரையும் யாராலையும் கட்டுப்படுத்த முடியும். அதற்கு மேல உங்களுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை, நான் உங்க கட்சி உறுப்பினர் இல்லை, நான் உங்களுடைய இயக்கத்தை சேர்ந்தவன் இல்லை, நீங்க என்னை கட்டுப்படுத்த முடியாது, நான் எனக்கு தோன்றதை எழுதுறது தான் எழுதுவேன், நான் பேசுறதான் பேசுவேன்னு சொல்லக்கூடிய ஒரு பெரும் கூட்டம் இன்னைக்கு இருக்குது. ஸோ எதுக்காக இதை குறிப்பிடுறேன்னா, எல்லோருமே என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, சூர்யாவினுடைய படங்களை பாஜக ஓட விடாமல் செய்கிறது கிடையாது, பாமக ஓட விடாமல் செய்கிறது கிடையாது, சூர்யாவினுடைய படங்களை வந்து ஹிந்துத்துவவாதிகள் வந்து ஓட விடாமல் செய்கிறார்கள் கிடையாது. சூர்யாவினுடைய படங்களை ஓட விடாமல் செய்வது suriya தான், வேற யாருமே காரணம் கிடையாது. ஒரு வெற்றிக்காக அவரும் பல வருடங்களாக காத்துக்கொண்டே இருக்கிறார். ஒரு மிகப்பெரிய வெற்றி, ஒரு பிளாக் பஸ்டர். இப்போ ரெட்ரோ கூட வெற்றின்னு சொல்லிக்கலாம், தப்பு கிடையாது. இன்னைக்கு தான் வந்து ரிலீஸ் ஆன உடனே அன்னைக்கு ஈவினிங்கே வந்து சக்சஸ் பார்ட்டி வச்சிடறாங்களே. ஸோ அதனால வந்து எனக்கு இந்த படத்தின் மேலோ அல்லது karthik subbaraj மேலோ அல்லது suriya மேலோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி கிடையாது. ஆனால் ஒரு விஷயத்தை அழுத்தமாக சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, நீங்க என்னைக்கு உங்களுடைய ஹார்ட் ஃபெல்ட்டா ஆமா என்னுடைய கிரியேட்டிவ் ஃப்ரீடம்னு நினைச்சு நான் பண்ண சில விஷயங்கள் இங்க இருக்கக்கூடிய ஒரு பெரும்பான்மை சமூகத்தை, நான் மறுபடியும் சொல்றேன், பெரும்பான்மை சமூகம்னு சொல்றது நீங்க வன்னியராகவோ அல்லது பாஜகவினராகவோ அல்லது அதிமுகவினராகவோ அல்லது பாமகவினராகவோ எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. இந்த சமூகத்தினுடைய பிரதிபலிப்பு. அதுல சூர்யாவுடைய சொந்தக்காரன் இருக்கலாம், சூர்யாவுடைய ஜாதிக்காரன் இருக்கலாம், சூர்யாவோட பக்கத்து வீட்டுக்காரன் கூட இருக்கலாம். ஆனா ஏதோ ஒரு இடத்துல உங்களுடைய கமெண்ட்ஸ், உங்களுடைய பொதுவெளியில் நீங்கள் பேசிய பேச்சுக்கள், நீங்கள் வெளியிட்ட அறிக்கைகள், உங்களுடைய ஒட்டுமொத்த செயல்பாடுகளையும், நீங்கள் செய்த அனைத்து நல்ல விஷயங்களையும், அகர மூலமாக நீங்கள் செய்த நல்ல விஷயங்களா இருக்கட்டும், அல்லது உங்களுடைய திரைப்படங்கள் மூலமாக நீங்கள் பேசின ஒரு ரைட் விஷயங்களா இருக்கட்டும், அல்லது ஒரு பாசிட்டிவ் நரேட்டிவாக இருக்கட்டும், உங்க மேலே இருந்த நம்மளுடைய தமிழ்நாட்டு பையங்கிற ஒரு இமேஜை மாற்றி உங்களை இன்னைக்கு அந்நியப்படுத்தி எங்கேயோ கொண்டுட்டு போய் வச்சிருக்கு. ஸோ இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரண காரியங்களை suriya அடுத்த படம் வெளியாவதற்கு முன்பாக உணர்ந்து ஒன்றுமே தப்பு கிடையாதுங்க. இங்கே தவறு செய்வது என்பது மனித குணம். அந்த தவறுக்கு மன்னிப்பு கேட்பது என்பது தெய்வ குணம். suriya ஒரு மன்னிப்பு கேட்கறதுனால எதுவுமே மாறப்போறது கிடையாது. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளியிட்ட அறிக்கை ஜெய்பீம் படம் தொடர்பாக என்னங்கிறதும் அதற்கு suriya வெளியிட்ட பதில் அறிக்கை என்னங்கிறதும் எனக்கு இன்று வரை மனப்படமா இருக்குது. அதை என்னைக்கு மறக்கவே மாட்டேன். அதுல suriya கிட்ட இருந்த டோன் என்னங்கிறது எனக்கு இன்னைக்கு தெரியும். அந்த டோனை suriya மாத்தி பொதுவாக அன்புமணி ராமதாஸ் கிட்ட போய் மன்னிப்பு கேட்க சொல்ல, நான் வந்து ஹிந்துத்துவவாதிகளிடம் மன்னிப்பு கேட்க சொல்ல, பாஜகவினிடம் மன்னிப்பு கேட்க சொல்ல, வன்னியர் சமூகத்திடம் மன்னிப்பு கேட்க சொல்ல, பொது மக்களிடம் என்னுடைய கருத்துக்களின் மூலமாக நான் பேசிய அல்லது நான் வெளியிட்ட அறிக்கைகள் மூலமாக, இந்த சமூகத்தில் நடந்த சம்பவங்கள் தொடர்பாக நான் வெளியிட்ட என்னுடைய உணர்வுகள் தொடர்பாக ஏதோ ஒரு இம்ப்ரெஷன் என்னை பற்றி என் மேல ஏதோ ஒரு இடத்தில் ஏதோ ஒரு எண்ண ஓட்டம், நான் இவர்களுக்கு சார்பானவன் அவர்களுக்கு எதிரானவன் என்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துருச்சு. ஒரு கிரியேட்டரா, ஒரு நடிகரா, ஒரு என்டர்டெய்னரா என்னுடைய வேலை நடிக்கிறது. அந்த நடிப்பதன் மூலமாக உங்களை நான் நிறைய மகிழ்விச்சிருக்கேன். இனிமேலும் நான் மகிழ்விப்பேன். இந்த அரசியல் சார்பாக நான் சொன்ன கருத்துக்கள் அனைத்தையும் உங்களுடைய மனதிலிருந்து அப்புறப்படுத்திட்டு என்னை ஒரு புது நடிகன் போல ஏத்துக்கோங்கன்னு suriya என்னைக்கு பேசுறாரோ அன்னைக்கு தான் மீண்டும் அவருடைய படத்துக்கு ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் என்ற ஒரு நிலை வரும். அதுவரை அப்படி இப்படி மேனேஜ் பண்ணி ஓட்டலாம். ஒரு டீசென்டான ஆவரேஜான ஒரு ஹிட் கொடுக்கலாம். ஒரு பிளாக் பஸ்டருங்கிறது சூர்யாவுக்கு அமைவதற்கு சாத்தியமே இல்லை. இதை செய்வதற்கு ஒரு பெருங்கூட்டம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இண்டஸ்ட்ரிக்குள்ளாரே சூர்யாவை அழிக்கணும்னு நினைக்கக்கூடிய, சூர்யாவுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனிஸை காலி பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஆப்போசிட் ப்ரொடக்ஷன் ஹவுசஸாக இருக்கட்டும் அல்லது தயாரிப்பாளர்களாக இருக்கட்டும், சூர்யாவுக்கு எதிரான மற்ற நடிகர்களுடைய ரசிகர்களாக இருக்கட்டும், இவங்களே ஒரு பெரும் படை பாஜக, பிஎம்கே, வன்னியர், ஹிந்துத்துவா இந்த அடையாளங்களை தன்னுடைய போர்வையாக வைத்துக்கொண்டு முகமூடியாக போட்டுக்கொண்டு சூர்யாவை அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அது இந்த டீம் ஜெயிச்சதாகத்தான் பார்க்கப்படும், இந்த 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 அணியினுடைய வெற்றியாகத்தான் பார்க்கப்படும், சூர்யாவினுடைய தோல்வியாகத்தான் கருதப்படும். ஸோ இதை suriya எவ்வளோ சீக்கிரம் கடந்து வர போறார் அப்படிங்கிறது சூர்யாவினுடைய கைகளில் தான் நான் இருக்கதா பார்க்குறேன். மற்றபடி பெருசாக எனக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கோ அந்த கண்டென்ட் பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கோ எனக்கு எதுவும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி karthik subbaraj மாதிரியான இயக்குநர்கள் வந்து தொடர்ந்து ஒரு விஷயத்தில் ரொம்ப விடாப்பிடியாக இருக்காங்க. அது என்னன்னா, நான் வித்தியாசமாக தான் ஒரு படம் பண்ணுவேன், நான் என்னோட ஸ்டோரி டெல்லிங்கில் ஒரு வித்தியாசத்தை காட்டுவேன் அப்படிங்கிற பேரில் இந்த ஆடியன்ஸை வந்து ரொம்ப அந்த மூளை வலிக்குதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இந்த பிரெயினை வந்து போட்டு கசக்கி புழிஞ்சு அவன் அவன் பல டென்ஷனில் வரான், அவனுக்கு இன்னும் கொஞ்சம் தலைவலியை கூட்டி விடுற வேலையை கொஞ்சம் தவிர்த்தாங்கன்னா அது இந்த மாதிரியான படங்கள் பார்க்க வரக்கூடியவர்களுக்கு ஒரு ரிலீஃபை கொடுக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இப்ப சனி பகவான் நீச்சம் அடைகிறத தான் நாம கர்மா நீக்குதல்னு சொல்றோம். அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சனி அப்படின்றது நீச்சமாகிறத தான் நம்ம ரொம்ப நல்லது.
இப்போ இந்த ராகு தசை இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது. தட்டால் போட்டால் என்னடா அது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கல்யாணமே நடக்காது. கிட்ட வரும், இந்த அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, இப்படி போய்கிட்டு இருக்கும்.
அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு கல்யாணம் பண்ணிடவே கூடாது. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு போய் லவ்ல போய் விழுந்துடவும் கூடாது. ஆயில்யத்தை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் என்ன வேணாலும் செய்வாங்க. ஐயையோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்களே, இத்தனை பேர் கூடிட்டாங்களே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு போயிட்டீங்க அப்படின்னா.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.